ஆண்கள் வந்து இனிமே வரும் காலங்களில் ரொம்ப உணர்ச்சிகளை அடக்கணும், அடக்க பழகிக்கணும். ரொம்ப கோவப்படக்கூடாது. இனிமேல் வர காலங்களில் பெண்கள் தான் வந்து உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவாங்க, சுதந்திரமாக வாழ ஆரம்பிச்சிருவாங்க பெண்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அப்போ ரெண்டு பேருமே ஆட்டம், ரெண்டு பேருமே உணர்ச்சி பெருக்குன்னா சண்டை தான் வரும். அப்போ வந்து பெண்கள் வந்து யார் அப்படின்னா இயற்கையில் அவங்க பெரியவங்க, தலைமை பண்பு உடையவர்கள். ஆண்கள் யார் அப்படின்னா பெண்களின் பார்வையில் ஆண்கள் அனைவரும் குழந்தைகள். அப்படி இருக்கும்போது பெண் சுதந்திரங்கிறது என்னதுன்னா ஒரு பெரியவர்களுக்கான சுதந்திரம். இனிமேல் பெண்கள் ரொம்ப சுதந்திரமாக இருப்பாங்க இனிமேல் வர காலங்களில். அப்போ அதற்கு இணைய ஆணும் சுதந்திரமாக இருக்கக்கூடாது. அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா ஆண் என்ன பண்ணணும், அடக்கி வாசிக்கணும், ரொம்ப அடக்கமாக இருக்கணும். ஏன்னா பெண்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, சுதந்திரமாக யோசிப்பாங்க. ஒரு பாலியல் உறவில் சுதந்திரமாக யோசித்து அப்படி இருக்கும்போது ஒரு ஆண் என்ன பண்ணும் அப்படின்னா ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தகாத உறவுகள் எதுவும் வந்துடக்கூடாது, தவறான உறவுல போய் மாட்டிக்கக்கூடாது, பெண் சுதந்திரமாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ எப்படி ஆண்கள் சுதந்திரமாக இருக்காங்க, பெண்கள் அடக்கி வாசிச்சாங்க பார்த்தீங்களா? அது வந்து எதுக்காக? அப்போ தான் மனித வாழ்க்கை ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே போகும். ஆனால் அடிமையாக இருக்கிறத நம்மளால் ஏற்றுக்க முடியாது. ஒரு அடக்க ஒடுக்கமாக கட்டுப்பாடாக இருக்கிறத ஏற்றுக்கலாம். அப்படி தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் இருந்தாகணும். ஆனால் இந்த இயந்திர அறிவியலும் செயற்கையானது. ஆனால் உண்மையிலே இயற்கையான விதிமுறைப்படி பெண்கள் சுதந்திரமாக இருக்கணும், ஆண் அடக்க ஒடுக்கமாக இருக்கணும். ஒரு கோவப்படுறது, ஒரு பெண்கள் பயங்கரம் கோவப்படுவாங்க, ஆண் வந்து அந்த கோபத்தை ஏற்றுக்கிற அளவுக்கு அவன் அடக்கமாக இருக்கணும். ரொம்ப பெண்களை போல் கோவப்படக்கூடாது, சண்டை தான் வரும். ரெண்டு பேருமே உணர்ச்சி உணர்ச்சிகளை தாராளமாக சுதந்திரமாக வெளிப்படுத்தினாங்கன்னா சண்டை தான் வரும். ஒரு பெண் வந்து ரொம்ப காமத்து காம உணர்ச்சியில் ஆர்வம் உடையவளாக தன்னை காட்டிக்கொள்வாள். ஒரு ஆண் இன்னைக்கு காட்டிக்கிறான்ல, காம விஷயத்தில் ஆண்கள் ரொம்ப வீக்குங்கிற மாதிரி காட்டிக்கிறான்ல, அது மாதிரி இனிமேல் வர காலங்களில் பெண்கள் காட்டிப்பாங்க. காமத்தில் தான் ரொம்ப பலவீனமான, அதாவது காமத்தை தேடுகிற தீவிரம் இனிமேல் பெண்களின் கண்களில் தெரியும் இனி ஒரு காலங்களில். பெண் சுதந்திரங்கிறது அதான். அப்படி இருக்கும்போது ஆணும் அதுக்கேற்றாப்புலையும் போனான்னு வச்சுக்கோங்க, தவறான உணர்வு உறவுகள் பெருகிவிடும். அப்போ ஆண் வந்து அதை கண்ட்ரோல் பண்ணணும். ஒரு ஒரு பெண் இருக்கா அப்படின்னு இவன் மனைவிக்கு தனது மனைவிக்கு உண்மையாக இருக்கணும். பிற அப்போ பிற பெண்களோடு இவன் சு கட்டுப்பாடாக நடந்துக்கணும், பிற பெண்களிடம் கட்டுப்பாடாக நடந்துக்கணும். அப்போ தான் இவனுக்கு குடும்ப வாழ்க்கை அமையும். இல்லைன்னு வச்சுக்கோ, பெண் வந்து காமத்தை தேடுகிற தீவிரமாக தேடுகிற ஒரு பெண்ணாக இருக்கும்போது, ஒரு பெண்ணும் கணவனுக்கு உண்மையாக இருப்பாள். ஆனால் பெண்ணை நம்பக்கூடாது. இன்னும் பெண்கள் ரொம்ப சுதந்திரமாக இருக்கும்போது தப்பை ஈஸியாக பண்ணுவ பண்ணுறதுக்கு தயாராக இருப்பாங்க. ஆனால் அதற்கேற்றாற் போன்று ஆணும் தயாராக இருந்தான்னு வச்சுக்கோங்க, அப்போ ஒரு மனிதர்கள் பாதுகாப்பாக வாழ முடியாது. குடும்ப அமைப்புகள் சிதறி போயிடும். அப்புறம் வந்து மனித வாழ்க்கையே ஒரு மாதிரி வன்முறை களமாக மாறிடும். வன்முறை களமாக மாறும்போது அப்போ ஆண்கள் தான் பாதிக்கப்படுவோம். சண்டை சச்சரவுகள் பெருகி போச்சுன்னா அப்போ ஆண்கள் தான் போய் சண்டை போட்டுக்கிட்டு இருப்பான். அதனால இப்போ ஆண்கள் வந்து இனிமேல் வர காலங்களில் ரொம்ப அடக்க ஒடுக்கமாக இருக்கணும். பெண்கள் தான் சுதந்திரமாக இருப்பாங்க, அவங்களெல்லாம் கண்ட்ரோல் பண்ணவே முடியாது, அந்த அளவுக்கு சுதந்திரமாக இருப்பான். அப்படி இருக்கும்போது ஒரு ஆண் அடக்க ஒடுக்கமாக இருந்துட்டான்னா பெண்ணும் அடக்கம் ஒடுக்கமாக இருந்து தான் ஆகணும்.
அவள் வந்து கட்டுப்பாடெல்லாம் நினைக்கலாம், கட்டுப்பாடு இல்லாமல் இருப்பதாக இருக்க வேண்டும் என்று நினைக்கலாம். அதற்கு ஒத்துழைப்பு கிடைக்காது ஆணுக்கு, ஆணிடமிருந்து ஒத்துழைப்பு கிடைக்காது. இப்போ இன்றைக்கி பாருங்கள், இப்போ ஆண் கட்டுப்பாடு இல்லாமல் வாழணும்னு நினைக்கிறான். ஆனால் அதற்கு பெண்கள் பெரும்பாலானவர்களிடம் ஒத்துழைப்பு கிடைக்கல. அதனால தான் என்ன தான் கட்டுப்பா இப்படி வாழணும் அப்படின்னு நினச்சாலும் ஆண்கள் வேறு வழியே இல்லை, அவன் ஒரு பொண்டாட்டிக்கு உண்மையாக இருந்துதான் ஆகணும். அதுபோல் தான் இனிமேல் பெண்கள் ரொம்ப சுதந்திரமாக இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு ஆண் கட்டுப்பாடாக இருப்பான். அப்போ இப்போ வேறு அவன் தனது மனைவிக்கு உண்மையாக இருப்பான். அப்படி இல்லைன்னா இப்போ அந்த மனைவியை த அவனிடமிருந்து விலகி விடுவான். அவனுக்கு அப்புறம் குடும்ப வாழ்க்கை அமையாது. மனைவி கிடைச்ச மனைவியை தக்க வச்சுக்கணுன்னா உண்மையாக இருக்கணும். அவன் தனது மனைவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். பிடித்து பிடித்த ஒரு மனைவியை தக்க வைக்கிறதுனா உண்மையாக இருக்கணும், ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கணும். பிற பெண்கள் அவங்க கூப்பிட்டாங்க இவங்க கூப்பிட்டாங்கன்னு போயிடக்கூடாது. போனால் இவ இவளை விட்டு போயிடுவான், வேற ஒருத்தனை போய் பிடிச்சிப்பான். அப்போ இவனுக்கு ஏமாற்றம் அவமானம் ஆகிடும். இது ஒரு கேம் ஆகிடும். இன்னொரு பெண்ணு ஏன் இவனை கூப்பிட்றா அப்படின்னா இவகிட்ட இருந்து இவங்கிட்ட இருந்து இவளை பிரிக்கணும் அப்படிங்கிற கேமெல்லாம் ஆடுவாங்க பெண்கள். அப்புறம் இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு ஆண் இருக்கிறான் அப்படின்னா ஒரு பெண், ஒரு கண காதலன் காதலி, ஒரு கணவன் மனைவி இருக்காங்க, ஒரு ரொம்ப ஒற்றுமையாக இருக்காங்க. ஒரு பெண் என்ன பண்ணுறா, இந்த கண இவங்களை பிரிக்கணும்னு நினச்சி என்ன பண்ணுவான், இந்த கணவனுக்கு ஆசை காட்டி வந்து வா என் கூட வா, தவறான உறவு வச்சுக்கோ என் கூட அப்படின்னு உடனே இவன் என்ன பண்ணுவான், உடனே இதை நம்பி இவ கூட போவான். உடனே அவள் என்ன பண்ணுவான், இந்த பாரு உன் புருஷன் என் கூட வர்றான் பாரு அப்படின்னுவான். உடனே இவ சண்டை போட்டு பிரிஞ்சிருவாங்க. அப்போ இந்த ஆண் ஒரு ஏமாளி ஆகிடுவான், இழிச்சவாயன் ஆகிடுவான். அப்போ இந்த மாதிரிலாம் கேம் விளையாடுவாங்க. இதெல்லாம் வந்து பெண்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும், பொழுது போகும் இந்த மாதிரி. அல்லது குறைஞ்சபட்சம் வந்து ஒரு சண்டையாவது மூட்டி விடுவாங்க. இது இப்போ இனிமேல் வாழ்க்கை இப்படி தான் அமையும். இதுதான் அந்த வாழ்க்கையில் உள்ள சுவாரஸ்யமாக இருக்கும். இது இல்லாமல் இருக்கக்கூடாது. இதெல்லாம் இருந்ததுன்னா நல்ல ஜாலி. அப்போ ஆண்கள் விழிப்போடு இருக்கணும். பெண்கள் சுதந்திரமாக இருக்காங்கன்னு சொல்லி அவங்களோட போட்டி போட்டு இவரும் சுதந்திரமாக இருந்துடக்கூடாது. அதனால் இனிமேல் எப்படி இதுவரைக்கும் பெண்கள் எப்படி இருந்தாங்களோ அதுபோல் இனிமேல் ஆண்கள் இருக்கணும், கட்டுப்பாடாக இருக்கணும். அப்போ தான் அவன் வந்து இவனுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கும், அமைதியாக வாழ முடியும். பெண் ரொம்ப சுதந்திரமாக, பெண்களும் ஆண்களும் ரொம்ப ஆட்டம் போட்டாங்க அப்படின்னு வச்சுங்க, அப்புறம் குடும்ப அமைப்பே கேள்விக்குறியாயிடும். அப்போ சண்டை சச்சரவுகள், பொண்ணுங்களுக்காக ஆண்கள் அடிச்சுக்குவானுங்க, ஆண்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடும், அமைதியாக இல்லாமல் போயிடும், நோய்கள்லாம் வந்துடும், சோம்பேறித்தனம் வந்துடும், சோம்பேறித்தனம் வந்துடும், ஏனாதானங்கிற ஒரு வாழ்க்கை, திருட்டு, கொலை, நேர்மை இதெல்லாம் நிறைய அதிகரிக்கும். அதனால் மனித வாழ்க்கை அமைதியாக இருக்கணும்னா ஒருத்தர் சுதந்திரமாக இருக்கணும், ஒருத்தர் கட்டுப்பாடாக இருக்கணும். அடிமையாக இருக்கக்கூடாது. ஆனால் ஒரு பொண்டாட்டி வேணுங்கிறக்காக பொண்டாட்டிக்கு அடிமையாக இருக்கக்கூடாது, ஒரு புருஷன் வேணுங்கிறக்காக பொண்டாட்டி அடிமையாக இருக்கக்கூடாது, கட்டுப்பாடாக இருக்கணும். ஏன்னா அவனுக்காக, உனக்காக நான் கட்டுப்பாடாக இருக்கேன், நீ எனக்கு வேணும். ஒரு ஆண் என்ன சொல்கிறான்னா, மனைவியாக நீ எனக்கு கிடைச்சது பெரிய பாக்கியம், உனக்காக நான் கட்டுப்பாடாக இருக்கிறேன், உனக்கு நான் உண்மையாக இருக்கிறேன்.
எனக்கு பிறர் தேவையில்லை, பிறர்லாம் எனக்கு உனக்கு தான், நீ தான் எனக்கு முக்கியம், உனக்கு நான் உண்மையாக இருக்கேன், நீ தான் என்னுடைய உலகம், உனக்காக நான் உண்மையாக இருக்கிறேன், நீ வேண்டும், எனக்காக நான் உனக்கு உண்மையாக இருக்கிறேன் அப்படின்ட்டு தான் இனிமே வர காலங்கள் நடக்க போகுது. அதனால் அதை நல்லா புரிஞ்சுக்கணும். இன்றைக்கி நிறைய பெண்களை குறை சொல்கிறாங்களே அப்படின்லாம் இல்லை, இனிமே வர காலங்கிறது அப்படி தான் அமைய போகுது. அப்படி இருக்கு அப்படி இருக்கும்போது தான் இந்த உலகத்தில் பெண் அடிமைத்தனம் இருக்காது, ஆணாதிக்கம் ஆண் சர்வாதிகாரம்லாம் இருக்காது, ஆண் பெண் பாலியல் வன்முறைகள் இருக்காது. அந்த வகையில் ஆண் எப்பவும் தனது உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துகிறவனா இருக்கணும். ஒரு மனைவிட்ட போய் நீ உன் மனைவிக்கு உண்மையாக இருக்க அப்படிங்கிறக்காக உன் மனைவிட்ட கோவப்படக்கூடாது. கோவப்பட்டு சண்டை போடுறது, ஏற்று பேசுறது, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. அப்போது ஒரு ஆண் வந்து காமத்தையும் கட்டுப்படுத்தணும், கோபத்தையும் கட்டுப்படுத்தணும். கோபத்தை கட்டுப்படுத்தணும். பெண்கள் தான் கோபத்தை நல்லா திட்டுவாங்க, ஆண்களை திட்டுவாங்க, வாடா போடான்னு பேசுவாங்க. இனிமே வர காலங்களில் பெண்கள் வந்து ஆண்களை வாடா போடான்னு பேசுவாங்க. அதுக்கேற்றாப்புல ஆணும் பெண்களை வாடி போடின்னு பேசக்கூடாது, வாங்க போங்கன்னு பேசணும் இனிமே வர காலங்களில். ஏன்னா ஆண்கிறவன் குழந்தை, பெண்கிறவங்க யார் அப்படின்னா பெரியவங்க. இயற்கையிலே பெண்களின் பார்வையில் ஆண் ஒரு குழந்தை, ஆனால் ஆணின் பார்வையில் பெண் என்பவள் பெரியவள், பெரியவர், கடவுள். பெண்கள் இனிமேல் வர காலங்களில் கடவுளாக மாறிடுவாங்க, பயமுறுத்துருவாங்க. கடவுள்னா ஒரு பயம் இருக்குல்ல, ஒரு மரியாதை இருக்குல்ல, அந்த மாதிரி தான் பெரியவர்கள். கடவுள்னா யார்? பெரியவர்னு அர்த்தம். அந்த மாதிரி பெண்கள்லாம் இனிமேல் கடவுளாயிடுவாங்க. ஆண்கள்லாம் கடவுளை கடவுளுக்கு உதவியாக இருப்பவர்கள் ஆண்கள்லாம். அப்போ இப்போ அந்த மாதிரி தான் பெண்கள்லாம் பயமுறுத்துவாங்க ஆண்களை, கோவப்படுவாங்க, திட்டுவாங்க, அடிப்பாங்க, வாடா போடான்னு பேசுவாங்க. ஆனால் ஆண் வந்து பதிலுக்கு பதில் வாடி போடின்னு பேசக்கூடாது. பெண்களுக்கு மரியாதை கொடுத்து வாங்க போங்கன்னு பேசணும். சரிங்க, ஏன் நீங்கள் எப்போ பார்த்தாலும் வந்து கோவப்படுறீங்க, நீங்கள் ஏன் நேற்று எப்போ இன்றைக்கி நீ ஏன் என்ன அடிக்கவே இல்லை, ஏன் அடிக்கவே இல்லை, நீ அது ரெண்டு நாளாக அடிக்கவே இல்லை, நீங்கள் போங்க, ஏதோ அப்போ என் மேலே பாசம் குறைஞ்சிருச்சு, அன்னைக்கு கூட தூக்கி போட்டு மிதிச்சிங்க, ஏன் இன்றைக்கெல்லாம் நீங்கள் ஒன்றும் அடிக்கக்கூட செய்யலை, அப்போ அப்போ என் மேலே பாசம் குறைஞ்சிருச்சு அதானே காரணம், அன்னைக்கு கூட நல்லா திட்டினீங்களே வாடா பொண்ணு, இன்றைக்கி ஏன் திட்டவே மாட்டேன், பேசவே மாட்டேன் அப்படி அப்படிங்கிற மாதிரி ஆண்கள் கேட்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா பெண்களின் கோபம்தான் பெண்களுடைய அன்பு. பெண்கள் அடிக்கிறாங்கல்ல, அந்த இப்போ வந்து ஒரு ஆண் அடித்தா பெண்ணால் தாங்க முடியாது, அதனால் ஆண் அடிக்கக்கூடாது. ஆனால் ஒரு பெண் அடித்தா ஆண் தாங்க முடியும். ஒரு பெண் அடிக்கணும், இவன் வந்து தடுக்கணும், அப்படி தடுக்கணும், இப்படி தடுக்கணும், இங்கே முதுகில் அடிங்க, பின்னாடி அடிங்க, பார்த்து. அது மாதிரி ஒரு பெண் அடிக்கும் போதும் பொறுப்போடு அடிக்கணும். சும்மா கண்ணு முன்னு தெரியாமல் கண்ணு கையில் கிடைக்கிறத ஈஸி பல்லு உடஞ்சி போயிடக்கூடாது. அப்போ அந்த ஆண் வந்து திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிருவான். இது வந்து உண்மையான அன்பு கிடையாது. அதனால் உண்மையான அன்புங்கிறது வந்து எப்படிப்பட்டது? பொறுப்புணர்வோடு அடிக்கணும், பொறுப்புணர்வோடு திட்டணும், கெட்ட வார்த்தை போட்டுலாம் திட்டக்கூடாது. பெண்கள் ஆ திட்டுவதற்கு உரிமை வந்து விட்டது, ஆண் வாடா போடான்னு சொல்லலாம், அதில் அன்பு இருக்குது. ஆனால் வந்து கெட்ட வார்த்தைலாம் போட்டான்னா இவன் பதிலுக்கு போட ஆரம்பிச்சிருவான். அந்த பயம் பெண்களுக்கு இருக்கும். அதாவது அவன் பொறுப்பு இல்லாமல் அடிக்க ஆரம்பிக்கிறீங்க, கண்ணு முன்னு தெரியாமல் கையில் கிடச்சதை எடுத்து ஒரு பெண் வீசுறா, அவனுக்கு பல்லு உடஞ்சி போச்சுன்னா இவன் திருப்பி பிடிச்சி குனியை வச்சு நாலு குத்து குத்தி போடுவான். தற்பாதுகாப்பு தானே. ஏன்னா இது உண்மையான அன்பு கிடையாது.
கு குத்தி போடுவான். அப்போ பெண்களுக்கு மரியாதைலாம் போயிடும். அப்போ அந்த பயம் இருக்கும் பெண்களுக்கு. அந்த பயம் வந்து பெண்களுக்கு இருக்கும். ஆண் இல்லை, அதனால் வந்து அது அன்பு இல்லை அப்படிங்கிறதும் பெண்ணுக்கு தெரியும். ஒரு இனிமேல் வாழ்க்கை இப்படி தான் அமையும். அதனால தான் சொல்கிறேன், இந்த இயந்திர அறிவியலாம் முடிய முடிய போகுது. இனிமேல் உறவுமுறைகளுக்குள்ள தான் உறவுகளுக்குள்ளே தான் சுவாரஸ்யம் இருக்கும். நம்ம இன்றைக்கி சுவாரஸ்யத்தை இயந்திரங்கள்கிட்ட தேடுறோம். கண்டுபிடிப்புகள், டிவி, மொபைல் ஃபோன் அப்படின்னு சொல்லி டிவியில் என்ன காமிக்கிறாங்க? டிவியே ஒரு சுவாரஸ்யம், மொபைல் ஃபோன் ஒரு கண்டுபிடிப்பு, ஒரு சுவாரஸ்யம். மொபைல் ஃபோனில் இன்றைக்கி என்ன இருக்குது, டிவியில் என்ன இருக்குது, கிரிக்கெட் இப்படின்னு சுவாரஸ்யத்தை வெளியில் தேடிட்டு இருக்கோம். இனிமேல் வர காலங்களில் இந்த இயந்திர அறிவியலாம் ஃபெயிலியர் ஆகிடும். ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறம் உறவுகளில் சுவாரஸ்யத்தை தேட ஆரம்பிச்சிருவாங்க. குடும்ப வாழ்க்கையில் சண்டை போடுறது சுவாரஸ்யமாக மாற்று, ஆடு பாடு, கதை சொல்லு, சண்டை போடு, அடி, அன்பு. ஆனால் அதில் அன்பு இருக்கும், அவமானம் இருக்காது. பெண்கள்லாம் ஆண்களை அடிப்பாங்க, வாடா போடணும், திட்டுவாங்க, காமெடி பண்ணுவாங்க, சிரிக்க வைப்பாங்க, அழ வைப்பாங்க. இதுதான் பெண்களுடைய வேலை. ஆண்களை டார்ச்சர் பண்ணுவாங்க. அதாவது ஒரு அன்பு தொல்லை. அவனை அழ வைக்கணும், சிரிக்க வைக்கணும். அவனை எப்படி எனக்கு அழ வைக்கவும் தெரியும் பெண்களுக்கு. என் ஊ அதாவது என்னுடைய புருஷனை எனக்கு அழ வைக்கவும் தெரியும், சிரிக்க வைக்கவும் தெரியும். அவனுக்கு அவனுக்கு அன்பு காட்டி திட்டுவேன், நான் எல்லாம் பண்ணுவேன். ஒரு பொம்மை பொம்மை மாதிரி அவனை ஒரு வழி பண்ணிவிடுவேன். எனக்கு அதான் என்டர்டெயின்மெண்ட்டே அப்படிங்கிற மாதிரி தான் பெண்கள் வந்து இனிமேல் வந்து முடிவு பண்ணி ஆண்களை ஒரு வழி பண்ண போகிறாங்க. இதனால் வரைக்கும் ஆனால் ஆண்கள் வந்து பெண்களை அது மாதிரி தானே பண்ணானுங்க. அடிப்பானுங்க, திட்டுவானுங்க, அழ வைப்பானுங்க, சிரிக்க வைப்பானுங்க, சமாதானப்படுத்துவானுங்க, மன்னிப்பு கேட்பானுங்க, கொஞ்சுவானுங்க, மிஞ்சுவானுங்க, எல்லாம் பண்ணானுங்கல்ல. ஆனால் அது தாங்க முடியல, தாங்க முடியாது. அது கொடூரம், அது வன்முறை அது. ஆனால் பெண்கள் வந்து ஆண்களை வந்து அழ வைக்கிறது, சிரிக்க வைக்கிறது, எல்லாம் அன்பு இருக்கும், எல்லாம் ரசிக்கிற மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும், ஜாலியாக ரொம்ப அந்த மாதிரி தான் இனிமேல் வரப்போகுது.